அடுத்து வெப் அடுத்தது என்ன அப்படின்னா இடையடுக்கு. இடையடுக்கு மிசோஸ்பியர் என்பது வளிமண்டலத்தில் ஐம்பது கிலோமீட்டர் முதல் எண்பது கிலோமீட்டர் உயரம் வரை காணப்படுது. இங்கு உயரம் அதிகரித்து செல்ல செல்ல வெப்பநிலை குறைகின்றது. புவியிலிருந்து பெறப்படும் வானொலி அலைகள் இந்த அடுக்கிலிருந்து தான் புவிக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றன. புவியை நோக்கி வரும் விண்கற்கள் இந்த அடுக்கில் நுழைந்ததும் விரிக்க எரிவிக்கப்படுகின்றன. இந்த அடுக்கின் மேல் எல்லை மீசோபாஸ் என்று அழைக்கப்படுது. அடுத்து வெப்ப அடுக்கு. இந்த அடுக்கில் மேல் காணப்படும் அடுக்கு வெப்ப அடுக்கு ஆகும். சுமார் ஆறுநூறு கிலோமீட்டர் உயரம் வரை பரவி காணப்படுகிறது. இந்த அடுக்கில் கீழ்ப்பகுதியில் வாயுக்களின் அளவு சீராக காணப்படுவதால் இது கோமோஸ்பியர் என அழைக்கப்படும். இதனால் ஆனால் வெப்ப அடுக்கின் மேல் பகுதியில் உள்ள வாயுக்களின் அளவு சீரற்று காணப்படுவதால் இந்த பகுதி ஹெட்ரோஸ்பியர் என்று அழைக்கப்படுது. இந்த அடுக்கில் உயரம் அதிகரித்து செல்ல செல்ல வெப்பநிலை அதிகரித்து கொண்டு செல்கின்றன. வெப்ப அடுக்கு அடுக்கு பகுதியில் அயனோஸ்பியர் அமைந்திருக்கிறது. இந்த அயனிகளும் மின்னணுக்களும் காணப்படுகின்றன. ஓகேவா? வெளியடுக்கு. வளிமண்டல அடுக்குகளின் மேல் வெளியே அடுக்கு வெளியடுக்கு என்று அழைக்கப்படும். இங்கு வாயுக்கள் மிகவும் குறைந்து காணப்படுகின்றன. இந்த அடுக்கில் மேல் பகுதி படிப்படியாக அண்ட வெளியோடு கலந்து விடுகிறது. அரோரா அஸ்டியலிஸ் மற்றும் அரோரா பொரியலிஸ் என்ற வினோத ஒளி நிகழ்வுகள் இந்த அடுக்கில் நிகழ்கின்றன. சூரியனின் மேற்பரப்பில் உருவாகும் காந்த புயலின் காரணமாக வெளியேற்றப்படும் மின்னணுக்களால் துருவப் பகுதிகளில் நள்ளிரவு வானத்தில் வான வேடிக்கையின் போது உருவாகும் பல வண்ண ஒளிச்சிதறல் போன்ற காட்சி தோன்றுகிறது. இது இதுதான் என்ன அப்படின்னா அரோராஸ் என்று அழைக்கப்படுது. சலோ.